இன்றைக்கான எம்என் ப்ரொமோ ரொம்பவே சூப்பர் தான்ப்பா. விஜய் ரொம்பவே அழகாக காவேரி கிட்ட வந்து காதலை வந்து சொன்னார். இனியும் அம்மா சொல்கிறாங்க, ஆட்டுக்குட்டி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருக்காமல் விஜய் விஷயத்தில் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும், விஜயோடையே நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாகவே ப்ரொமோ வேறு லெவல் தானங்க. ஐயோப்பா, அவ்வளோ அழகாக இருந்ததுன்னே சொல்லலாம். நம்ம விஜய் எப்படியெல்லாம் பேசுகிறார் பார்த்தீங்களா? ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இன்னுமா நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ தூரம் காவேரிக்காக வந்து ஒரு தனியாக வீடு எடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாரு நம்ம விஜய். அப்போ கூட விஜய் வச்சுருக்க காதல் வந்து காவேரிக்கு புரியலையா? ஏன்னா அவங்க கேட்குற கேள்வி அந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம கொஞ்சம் கூட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணாதது தான். சரி, நம்ம விஜயுமே இப்போ நல்லாவே தெளிவாக சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமாச்சும் காவேரியோட மனசு கொஞ்சம் மாறணும். கொஞ்சம் சாரதாமாக்காக யோசிக்காமல் நம்ம விஜய்க்காக வந்து யோசிக்கணும். இல்லைன்னா விகா ஃபேன்ஸ் அவ்வளோதான், நம்ம காவேரி மேலே செம்ம கோவத்தில் இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக காவேரி வந்து எப்போதும் போல் வந்து சாரதாமாக்காக தான் வந்து யோசிப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. இந்த டைமும் அதே மாதிரி வந்து முடிவெடுத்தாங்கன்னா கண்டிப்பாக காவேரி உங்கள் மேலே நாங்கள்லாம் கோவமாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிக்கணும். இப்போ நைட்டு நம்ம விஜய் அட்டூழியம் பண்ணார் பார்த்தீங்களா? அந்த சாங்கை வந்து ரொம்ப சவுண்டாக கேட்டு யாரையுமே தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இதனால் சாரதாமாவும் ரொம்பவே டென்ஷன் ஆகியிருந்தாங்க. விஜயை கழுவி கழுவி தான் ஊற்றுனாங்க. அந்த இடத்துல நம்ம ச காவேரினால் எதுவுமே பேச முடியலை. திரு திருன்னு அவங்க வந்து விஜய் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு மாதிரி அமைதியாக தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போது மார்னிங் எழுந்ததுமே இங்கே வேகமாக வந்து காவேரி செம்ம கோவத்தில் தான்ப்பா வராங்க. வரது என்ன வரது என்னமோ கோவத்தில் தான், ஆனால் அப்படியே பொட்டி பாம்பாக வந்து அடங்கிட்டாங்க நம்ம விஜய் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு. அந்தளவுக்கு நம்ம விஜய் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறாருல, யாரை தான் விட்டு வச்சார்? எல்லாத்தையுமே இப்போ விஜய் வந்து தாம் பக்கம் இழுத்துக்கிறாருன்னே சொல்லலாம். இங்கே பாட்டியும் தாம் பக்கம் இழுத்துக்கிட்டாரு. இங்கே நர்மதாவுக்கு ப்ராஜெக்ட் பண்ணி அவங்களையுமே பார்த்திங்கன்னா இங்கே விஜய் பக்கத்தை இழுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் வந்த உடனே ஹவுஸ் ஓனர் அவங்களையுமே பார்த்திங்கன்னா நைஸ் பண்ணிக்கிட்டாரு. இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாரு நம்ம விஜய். தான் பொண்டாட்டியை வந்து மனசு மாற்றுறது பெரிய விஷயமா அப்படி தான் வந்து சொல்லணும். அவ்வளோ அழகாக பேசினார். அவர் பேசுகிறத கேட்கும்போது அப்படியே பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. வந்ததுமே காவேரி வந்து செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க விஜய். என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ஆல்ரெடி அம்மா கான்டாக்ட் விஷயத்துலேயே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இனியும் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே இருக்கிற கோவம் போகும்? இன்னுமே தான் வந்து நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அவங்கள, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா இவ இப்படி வந்து பேசுகிறா சம்மந்தமே இல்லாமல்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியல. இப்போ என்ன பண்ணிட்டேன், நான் வாட்டில் அமைதியாக தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க நம்ம விஜய். அப்படியே நார்மலாக எதுவுமே நடக்காத மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே குழந்த மாதிரி வந்து பேசுவார். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு எதுவுமே பண்ணலையா, நைட் என்ன பண்ணீங்க, எதுக்காக அவ்வளோ சவுண்டாக வந்து பாட்டு கேட்குறீங்க, நீங்கள் கேட்கணுன்னா நீங்கள் மட்டும் உங்களை கேட்குற மாதிரி வந்து வச்சு கேட்கணும், மற்றவங்க தூங்க மற்றவங்கள தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ அதுதான் விஷயமா, சரி சரி தெரியாமல் பண்ணிட்டேன், அதுக்காக நீ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் சொல் சொல்கிறாரு. கோவப்படுறேன்னா அங்கே அம்மா எவ்வளோ கோவத்தில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியுமா? உடனே விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு எல்லாருமே தான் வேணும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லாவே முடிவெடுத்துட்டீங்களா, உங்களுக்கு நான் தான் வேணுமா இல்லை வெண்ணிலா தான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டு நம்ம விஜய்க்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. என்னடி நீ பேசுகிற, எனக்கு நீ தாண்டி வேணும், உங்ககிட்ட நான் எத்தனை டைம் தான் நான் சொல்ல, இதுக்கு மேலே நான் எப்படி தான் வந்து நிரூபிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு இருக்கிறாங்க. சரி என்னை எப்போ வந்து நீங்கள் மனைவியாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவ்வளோ அழகாக வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ செகண்ட் டைம் கோவிச்சுக்கிட்டு கொடைக்கானல் போன பார்த்தியா, அப்போவே வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் உன் மேலே எந்த அளவுக்கு காதல் வச்சுருக்கிறேன், நீ இல்லாமல் எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு அந்த டைம்லலாம் அப்படியே வாழ்க்கையே வெறுத்து போச்சு, அவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்போ தான் வந்து எனக்கு புரிஞ்சது அந்த மாதிரி வந்து நிறையா வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் ஆகிடுது. இங்கே விஜய் வந்து அவ்வளோ அழகாக வந்து ரொம்பவே தெளிவாக இந்த தடவை வந்து சொல்லிட்டாங்க காவேரி கிட்ட காதலை. இனியும் நம்ம காவேரி வந்து அப்படியே இருந்துடக்கூடாது, இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்துரு என் கூட வீட்டுக்கு, நீ இல்லைன்னா என்னால் சத்தியமாக இருக்கவே முடியலை, நான் ஏதோ வாழ்க்கையே அப்படியே இதான இருட்டான மாதிரி தெரியுது, எல்லாமே வந்து என்னை சுற்றி வந்து இருட்டாக தான் தெரிஞ்சிட்ருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்துரு காவேரி ப்ளீஸ், என் கூட வந்துரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொ கூப்பிட்றாங்க. காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி விஜயை ரொம்பவே ஃபீல் ஃபீலிங்ஸாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் காவேரி என்ன மாதிரிலாம் முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பாக வந்து விஜய் கூப்பிட்டதும் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னுமே அம்மாவை சமாதானப்படுத்தணும், ஆட்டுக்குட்டியை சமாதானப்படுத்தணும் அந்த மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. பாவம் கொஞ்சம் காவேரி வந்து விஜயை யோசிக்கணும், யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.